Hello friends, welcome to Falak's Kitchen. இன்னைக்கு நம்ம ஜீரா ரைஸ் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஜீரா ரைஸ் செய்ய தேவையான இன்கிரீடியன்ஸ்: 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 லவங்கம், 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 பிரியாணி இலை, தேவையான அளவு உப்பு, 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் நெய். நான் 350 கிராம் பாஸ்மதி அரிசி ஊற வச்சிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தாளிச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் நல்லா அரிசியை இதில் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். 3 கப் அளவுக்கு நான் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து போடுங்க. இப்போ லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரொம்ப போடாதீங்க, லைட்டாக போடுங்க, இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். ஜீரா ரைஸ்ன்றது ஒயிட் கலர்ல இருக்கணும். இப்போ கொதி வர வரைக்கும் நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அரிசி வெந்துச்சான்னு சொல்லி. அரிசி வெந்துடுச்சு. 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல நம்ம தம் கொடுத்துடலாம். 5 நிமிஷம் இப்போ தம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஜீரா ரைஸ் ரெடி. சூடான சுவையான ஜீரா ரைஸ் ரெடி. இது கூட நீங்க தால்ச்சா, புதினா சட்னி, சிக்கன் குருமா இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலா இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.